வணக்கம். அதாவது சத்திய சோதனை என்ற ஒரு தலைப்பின் கீழே சிந்திக்க இருக்கிறோம். நாம் அனைவரும் இந்தியாவிலே பிறந்திருப்பது ஒரு பெரிய ஆன்மீக அடித்தளத்தை கொண்ட ஒரு பூமியிலே பிறந்திருப்பதை எண்ணி நாம் பெருமை கொள்ளலாம். நமக்கு பல்வேறுபட்ட நூல்களும் பல்வேறுபட்ட வேதங்களும் ஆகமங்களும் நூல்களும் புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவை நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷங்களாக அமைந்திருக்கின்றன. அப்போ முண்டக உபநிஷத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, சத்தியமேவ ஜெயத்தே என்று. அதான் அன்னைக்கு ரூபாய் நோட்டில் எல்லாத்துலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. தமிழக அரசில் கூட வாய்மையே வெல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனுடைய பொருள் அதுதான். அப்போ இந்த சத்தியமேவ ஜெயத்தே என்ற வார்த்தையை சோதனை செய்து பார்த்தவர் மகாத்மா காந்தியடிகள். இந்த சத்தியத்தை சோதனை செய்து இந்த சத்தியம் வெல்லும் என்பதனை இந்த உலகிற்கு நிலைநாட்டி காமித்தவர்தான் மகாத்மா காந்தியடிகள். இன்று மகாத்மாவை பற்றிய சிந்தனையும் மகாத்மாவை பற்றிய புரிதலும் மகாத்மாவை பற்றி படிப்பும் குறைந்து கொண்டு வருகிறது. எனவே மகாத்மா காந்தி என்ற ஒரு மிகப்பெரிய சாதனையாளரை, ஆத்ம சாதனையாளரை, சத்தியத்தை சோதித்தறிந்து சத்தியம் சத்தியமாக வெல்லும் என்று இந்த உலகத்துக்கு அறிவித்த ஒரு மகா ஞானியை, ஒரு மகானை பற்றி நாம் மீண்டும் மீண்டும் படித்தும் அவரை பற்றிய குறிப்புகளை உலகத்துக்கு எடுத்துச் சொல்லியும் நாமும் பயனடைந்து பிறருக்கும் பயனடைய செய்ய வேண்டும். எனவே மகாத்மா காந்தி என்பவர் ஒரு பெரிய சகாப்தம். இன்று காந்தியை பற்றிய சிந்தனையும் காந்திய சிந்தனையும் குறைந்து கொண்டு வருகிறது. நாம் அந்த காந்திய சிந்தனையை நாம் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். காந்தியை கற்போம், காந்தி வழி நடப்போம். நன்றி.